சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாட்சியின் வேளையில் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறது என் லைஃப்பை தான். எப்போவுமே சாட்சியின் வேளையில் என் லைஃப்பை பற்றி தான் வந்து உங்ககிட்ட கர்த்தர் என்ன நடத்தினதை பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். நான் வந்து ரெண்டாயிரத்தி நான்காவது வருடம் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணும்போது நான் வந்து ஏற்கனவே ஆர்ட்ஸு பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சுட்டு இருந்தேன். தேர்ட் இயரில் தான் போய் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணேன். தேர்ட் செமஸ்டரில் போய் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணேன். அப்படி ஜாயின் பண்ணும்போது எங்கள் பாட்டி தான் என்னை கொண்டு போய் வந்து ஜாயின் பண்ணாங்க. அப்போ வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுக்கணும்னு சொன்னாங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப ட்ரெண்டியாக இருந்துச்சு, ரொம்ப ப்ளூமிங் இண்டஸ்ட்ரியாக வந்து அப்போது எல்லாராலும் பேசப்பட்டு கொண்டு இருந்த ஒரு ஃபீல்டாக இருந்துச்சு. ஆனால் நான் சொன்னேன், எனக்கு வந்து கம்ப்யூட்டர் சுத்தமாக பிடிக்காது, வேண்டாம், எனக்கு வந்து கெமிஸ்ட்ரி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னும்போது கெமிக்கல் இன்ஜினியரிங் பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து ஒத்து வராது, அது இண்டஸ்ட்ரிக்கெல்லாம் போக வேண்டியது இருக்கும், வேண்டாம், இந்த ஃபீல்ட்லேயே உன்னோடய ஃப்யூச்சரை வந்து நீ செட் பண்ணிக்கோ அப்படின்ட்டு அதில் வந்து ஜாயின் பண்ணி விட்டாங்க. எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. ஆனால் போக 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 கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு, ஏன்னா அது வரைக்கும் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணதே கூட கிடையாது நான். அப்போது அப்படியே கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கில் பண்ணி கேம்பஸில் செலக்ட் ஆகி ஃபைனல் இயர் முடித்து கையில் வந்து ஜாப் லெட்டரோடு நான் வந்து வெளியே வந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்படியே ஒரு வருஷம் போச்சு. ஆனால் அந்த கம்பெனிலேருந்து கால் ஃபார் பண்ணவே இல்லை. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம், ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து அந்த ஒம்போதுக்குள்ளே தான் ரெசெஷன் அப்படிங்கிற வேர்டு முதல் முதல்ல வேர்ல்டில் வந்து இன்ட்ரடியூஸே ஆகுது. அந்த அமெரிக்கன் பேஸ்ட் ஒரு பேங்க் வந்து பேங்க்ரப்ட் ஆகி அதனால் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து லாஸ் ஆகி நிறைய ஐடி ஃபீல்டில் இருக்கிற நிறைய பேருக்கு வேலை போய், அப்போது அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் என்ன செலக்ட் பண்ண கம்பெனி கூட திவாலாகி அந்த அந்த கம்பெனியை வேற ஒரு கம்பெனி டேக் ஓவர் பண்ணதுனால ஏற்கனவே இந்த கம்பெனி ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சுருந்த கேண்டிடேட்ஸுக்கு அவங்க அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. அதில் எனக்கு வந்து கால் லெட்டரே கால் ஃபாரே வரவே இல்லை. அப்படியே வந்து ஓடிடுச்சு. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் நான் போய் ஜாயின் பண்ணும்போது அந்த கம்ப்யூட்டர் ஃபீல்டு அவ்வளோ ஒரு ப்ளூமிங் ஃபீல்டாக ரொம்ப ஒண்டர்ஃபுல்லான ஃபீல்டாக இருந்தது. இப்போவும் அது அப்படி தான். திரும்ப அது ரீகெயின் ஆகி ஏஐன்னு இப்படி நிறைய காரியங்கள் வந்து கம்ப்யூட்டரில் வந்துடுச்சு தான். ஆனால் அப்போது வந்து ஜாயின் பண்ணும்போது இவ்வளவு அட்வான்ஸ்டு டெக்னாலஜி வரும்னு அப்போ தெரியாது. அப்போ வந்து கண் மூடித்தனமாக தான் போய் அந்த ஃபீல்டை போய் சூஸ் பண்ணோம். எல்லோரும் நிறைய பேருக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் சூஸ் பண்ணுறாங்க, நாமளும் சூஸ் பண்ணலான்ட்டு தான் அந்த ஃபீல்டுக்குள்ளே போனோம். ஆனால் ஒரு எங்கேயோ ஏதோ ஒரு செக்டார், அது வந்து ஐடி செக்டர் கூட இல்லை, பேங்க் செக்டார், பேங்கிங் செக்டார், அங்கே ஏற்பட்ட இஷ்யூ இந்த கம்ப்யூட்டர் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுற பீப்புளை அஃபெக்ட் பண்ணுது.
இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா வேர்ல்டில் ஃபெமைன் வந்தாலும் இல்லை வார் வந்தாலும் இல்லை எந்த விதமான எஃபெக்ட்ஸ் இருந்தாலும் அது அஃபெக்ட் பண்ணுறது ஐடி பீப்புளை, அதுவும் சிஸ்டம் ரிலேட்டட் காரியங்களில் ஒர்க் பண்ணுறவங்கள ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். அந்த கம்பெனியோடைய ப்ராஃபிட் வந்து குறையும் போது அங்கே இருக்கிற பீப்புளை வந்து ஷார்ட்ல என்னது கட் ஆஃப் பண்ண தான் செய்கிறாங்க. இப்போது நடக்க தான் செய்யுது. அப்போது ஒரு ஒரு காரியத்தை நம்ம விரும்பி போய் சேர்ந்திருந்தோம், ஒரு காரியத்தை நம்ம சந்தோஷத்தின்படி நம்மளுடைய ஜேர்னர் படி இல்லை நம்மளுடைய நமக்கு அது பிடிக்கும் அப்படின்ட்டு ஒரு காரியத்தை போய் எடுத்து பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அந்த காரியத்தில் இன்னும் வளர்வதற்கான காரியங்களை காரணங்களை நாமளே கண்டுபிடிப்போம். அந்த காரியத்தில் நமக்கு தோல்வி வந்தால் கூட இதை எப்படி ஜெயிக்கலான்னு நம்ம சிந்தனைக்குள்ளே ஒரு எண்ணம் வரும். நான் பிடிக்காதது ஒன்றை போய் எடுத்து எனக்கு தோல்வி வரும்போது நான் அப்போவே நினச்சேன் இப்படி ஏதாவது நடக்கும்னு, எனக்கு தெரியும் இது எனக்கு வராதுன்னு நான் முதல்ல சொன்னேன்ல அப்படின்ட்டு இந்த தோல்விக்கு நம்ம காரணங்களை தான் காட்ட விரும்புவோமே தவிர இதிலேருந்து எழும்பணுங்கிற சிந்தனை நமக்குள்ளே வராது. நானும் அந்த காரியத்தில் தான் ரொம்ப வந்து சப்ரஸ் ஆகி, சரி இப்போ இந்த கம்பெனி இல்லைன்னா என்ன, இந்த ஃபீல்டு இல்லைன்னா என்ன, இதே கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக வேறு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதான்னு நான் யோசிக்கவும் இல்லை, நான் சிந்திக்கவும் இல்லை, அது அதை தேடி நான் போகவும் இல்லை. அது என் மேலே இருக்கிற மிஸ்டேக் தான். அப்போது நம்ம ஒரு காரியத்தை ஏன் எடுக்கிறோம், ஏன் செய்கிறோம் அப்படிங்கிற தெளிவு நமக்கு கண்டிப்பாக வேணும். எல்லாரும் சேர்ந்து பாபேல் கூடம் கட்டுறாங்கன்ட்டு எல்லாரும் கூட போய் நாமளும் போய் கட்டிடக்கூடாது. ஏற்கனவே நம்ம முந்தா நேற்று பார்த்த மாதிரி இழந்து போன தாய்மொழியை மட்டும் அவங்க இழந்து போகல, அப்போது தாய் வழி சொந்தங்களையும் இழந்து போனாங்க. சித்தப்பா இருக்கலாம், பெரியப்பா இருக்கலாம், அத்தை இருக்கலாம், மாமா இருக்கலாம், எத்தனையோ பேர் அவங்க கூடலாம் எனக்கு கம்யூனிகேட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கலாம். அவங்க உறவுகளையும் இழந்து, சொந்த தாய்மொழியும் இழந்து, தாங்க இருக்கிற இந்த இடத்தை விட்டு வேறு இடத்துக்கு பெயர்ந்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு எவ்வளோ பெரிய லாஸ் அவங்க வாழ்க்கையில் சும்மா நம்ம பின்னாடியே போனதுக்கு. அந்த இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து அவர்கள் அந்த ஒரு மனிதனிடமிருந்து பிசாசை துரத்தும் போது அந்த பிசாசுகள் பன்றி கூட்டத்துக்குள்ளே போச்சு. அந்த பன்றி கூட்டம் எல்லாம் மலை மேலிருந்து விழுந்தது. ஒன்று விழவும் அடுத்து தொடர்ந்து எல்லாம் விழுந்தது. ஏன் விழுறோம், எதுக்கு விழுறோம், ஏன் இந்த தண்ணியை நோக்கி போகிறோம், ம் எனக்கு முன்னாடி இருக்கிற பன்றி போச்சு நானும் போகிறேன் அப்படின்னு போய் விழுந்துடுச்சு. அப்போ நம்ம கண்மூடித்தனமாக எதையுமே பின்னாடியே போகக்கூடாது. இப்போ என்ன செய்ய முடியும், இப்போ எல்லாரும் என்ன செய்கிறாங்க, இப்போ எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, இப்போ எல்லாரும் என்னத்தை செய்கிறாங்க அப்படின்ட்டு அந்த காரியத்தின் பின்பாகவே நம்ம போகக்கூடாது. ஒருவேளை அதுதான் உங்களுக்கு இஷ்டம்னா நீங்கள் நம்ம போகலாம். ஆனால் இது பண்ணால் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு காரியத்தை கண்மூடித்தனமாக பண்ணுறோம் அப்படின்னா அதில் எங்கேயாவது ஒரு தோல்வி வரும்போது ஜெயத்தை தேடி போகாமல் காரணத்தை தேடி போக ஆரம்பித்து நமக்கும் பிரயோஜனம் இல்லாமல் இத்தனை நாளாக நம்ம செய்து வந்த ஒர்க்கு, நேரம், கமிட்மெண்ட்டு, பணம், இப்படி எல்லா காரியமுமே விரவே விரயமாகும். கர்த்தர் சமூகத்தில் நம்ம எதையும் கேட்டு பண்ணோன்னு வைங்களேன், இப்போ ஒரு காரியத்தில் தோல்வி ஏற்பட்டால் கூட நம்ம கர்த்தர்கிட்ட போய் கேட்கலாம், கர்த்தாவே நீங்கள் சொல்லி தானே நான் இந்த காரியத்தை செய்தேன், இப்படி ஆயிடுச்சுன்னு. மோசே போய் கேட்குறாருல, நீங்கள் நீங்கள் நான் முதலே சொன்னல, பார்வோன் வந்து ஒத்துக்க மாட்டான்னு நான் முதலே சொன்னல, பார்த்தீங்களா அப்படியே நடந்துருச்சு. அவன் தோற்று போனார். நான் நான் தோற்று போவேன்னு அவர் கமிட்மெண்ட் இல்லாமல் தான் உள்ளே போனார். ஆனால் கர்த்தர்கிட்ட போகும்போது அவர் சொல்கிறாரு, நீ போ, நான் உன்னை பார்வோனுக்கு கர்த்தனாக தகப்பனாக நான் மாற்றுகிறேன், அவன் கையின் வல்லமையை கா காணாமல் யாரையும் விடமாட்டான் அப்படின்ட்டு. ஏன் இந்த தோல்வி வந்தது, இந்த தோல்விக்கு அப்புறம் செய்ய வேண்டிய காரியத்தை கர்த்தரை வெளிப்படுத்துகிறார். இப்படி நம்ம லைஃப்பில் கமிட்மெண்ட்டு கர்த்தர்கிட்ட கேட்டு ஒரு காரியத்திற்குள்ளே போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு தோல்வி வந்தாலும் அதை எப்படி மேனேஜ் பண்ணணும்னு கர்த்தர் கற்றுக் கொடுப்பார். ஜெயம் வந்தால் அதுக்கு அடுத்தது எப்படி ப்ரொசீட் பண்ணணும்னு கற்றுக் கொடுப்பார். நிச்சயம் இந்த சாட்சி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நான் கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். God bless you.